Hello friends, welcomes to Ayaan's garden. நான் 10 நாளாக தொடர்ந்து வீடியோ போட முடியலைங்க. ஏன்னா எனக்கு அவ்வளோ மனவேதனையான ஒரு சம்பவம் எனக்கு நடந்து போச்சு. என்னால் அதை தாங்க கூட முடியலை. ஒரு சகோதரி என்கிட்ட கேட்டிருந்தாங்க, ஏன் சிஸ்டர், அது சகோதரியா சகோதரனா யாருன்னு எனக்கு தெரியலை, ஆனால் எனக்கு எது கேட்டிருந்தாங்க, தொடர்ந்து ஏன் உங்களுடைய வீடியோவை காணோம், 10 நாளாக உங்கள் வீடியோ எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், வீடியோவே இல்லையே அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ கூட என்னால் போட முடியலை. நான் என்னால் பேசுகிறது கூட என்னால் முடியலை. ஏன்னா என்னால் அவ்வளோ ஒரு வேதனை, என்னால் தாங்கவே முடியாத அளவுக்கு என் குடும்பத்தை நிலகுலையக்கூடிய சம்பவம் நடந்து போச்சு. என் வீட்டுக்காரர் ஆக்சிடெண்ட்டில் அடிபட்டு 4 நாளாக ஐசியூவில் நினைவே இல்லாமல் இருந்தாங்க. டாக்டர்ஸ்லாம் காப்பாற்றுறதே ரொம்ப கஷ்டம்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு காப்பாற்றி இப்போ அல்ல ஒரு இறைவனுடைய கிருபையினால் அவங்களுக்கு கொஞ்சம் குணமடைஞ்சிருக்குது. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். நான் நல்ல விதமாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். மேலும் அவங்க உடம்புக்கு பிரச்சனைகள் பல பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் இறைவன் தான் நல்ல விதமாக ஆக்கி கொடுத்து என் கணவருக்கு ஆயுசுகளை நீடிச்சு போட்டு கொடுக்கணும். இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லோரும் என் கணவருக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இதை ஏன் நான் இப்போ சொல்கிறேன்னா, ஒரு சகோதரியா சகோதரனான்னு தெரியலை, என்னுடைய வீடியோவை எதிர்பார்த்து உங்கள் வீடியோ எதிர்பார்த்துருந்தோம், ஏன் வீடியோவே போடலைன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு தெரியாது சொல்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோவை இப்போ போடுறேன். நான் மனசு அவ்வளோ வேதனையாக இருக்குது என்னுடைய. சரி, எங்கள் வீட்டுக்காரர் வீட்டுக்கு நல்ல விதமாக கூட்டிகிட்டு வந்தாச்சு. இப்போ மாடிக்கு வந்து என்னுடைய செடிகளையெல்லாம் என்னுடைய குழந்தைகள் அனைவுகளையெல்லாம் பார்க்கலான்னு வந்தேன். ஆனால் ரொம்ப செடிகள்லாம் ரொம்ப அப்படியே பூச்சி வச்சுட்டாங்க. பூச்சி வச்சு இதுண்டு ரொம்ப பார்க்கவே முடியலை. என்னுடைய நான் ரொம்ப ஆசை ஆசையாக என்னுடைய குழந்தைகளை நான் வளர்த்துட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள், அவங்களுடைய பாவங்களையெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அப்படியே இலையெல்லாம் மஞ்சள் மஞ்சளாக அடித்து மஞ்சள் அடித்து பூச்சி வச்சுருக்குது. இங்கே பார்த்தீங்களா, அப்படியே மனசு அங்கே தாங்க முடியலை. அவ்வளோ வேதனையோடு இப்போ உங்களுக்கு இந்த பேசிகிட்ருக்குறேங்க. சரி, இதுலேயும் ஒரு சந்தோஷம் என்னென்னா, நான் கீரைகள்லாம் போட்டிருந்தேன். அந்த செடிகளுக்கு இடையில இடையில கீரைகள்லாம் கீரை விதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருந்தேன். அந்த கீரைகள்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் என் கணவருக்கு கூட்டு வச்சு கொடுக்கலாங்கிறதுக்காக இந்தோருங்க இப்போ எடுத்து வச்சுருக்கிறேன் இந்த கீரைகள்லாம். ஆனால் விதை வச்சு பூ வச்சு போச்சுங்க. பரவாயில்ல, கீரைகள் ஆஞ்சாவது என் கணவருக்கு கூட்டு வைக்கலாம். ஏன்னா எனக்கு மட்டும் இந்த செடிகள் மேலே உசுறு இல்லை, என்னுடைய கணவருக்கு இந்த செடிகள்னால் ரொம்ப பிடிக்கும். இவ்வளோ செடிகளை நான் கேட்டதுக்காக ஆசைப்பட்டு கேட்குறேங்கிறதுக்காக மாட்டேன்னு சொல்லாமல் ஒரு செடியாக இருந்தாலும் அது எங்கே கிடைக்குதோ உடனே எனக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. நான் கேட்டேன்னாக்கா உடனே எனக்கு இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க. எங்கள் வீட்டில் எல்லோரும் திட்டுவாங்க, இந்த செடிகளை இப்படி வாங்கி போட்டு ஏன் இப்படி வாங்கி வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னு கூட திட்டுவாங்க. ஆனால் என்னுடைய விருப்பம் எதுவோ அதை உடனே நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவர் தான் என்னுடைய கணவர். அப்பேற்பட்டவங்க இப்போ வந்து அடிபட்டு ரொம்ப உடம்புக்கு முடியாமல் ரொம்ப படுத்திருக்காங்க. தன்னுடைய சுய நினைவுங்கிறதே இல்லாமல் இப்போ ரொம்ப உடம்புக்கு முடியாமல் படுத்திருக்காங்க. அதை பார்க்கையில எனக்கு ரொம்ப மனசுக்கு அப்படி கஷ்டமாக இருக்குது, தாங்கவே முடியலை. என்னால் பேச முடியலை சிஸ்டர். தொடர்ந்து என்னால் இதை பேசுகிறதுக்கு என்னால் முடியலை. இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். Happy to garden. எல்லாரும் கொஞ்சம் பைக்குகளில் இதெல்லாம் போகையில் எல்லாருமே கொஞ்சம் கவனமாக போங்க. ஏன்னா நம்மளுடைய உயிர் நம்மளுக்கு முக்கியம். நம்ம குடும்பத்தில் அவங்கள நம்பி இருக்கிற, நம்மளை நம்பி இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நம்மளுக்கு முக்கியம், நம்ம முக்கியம். ஏன்னா எல்லாருமே பைக்கில் போகிறவங்க கொஞ்சம் கவனமாக போங்க. ஏன்னா நம்மளுடைய கைகால் நல்லா இருந்தால் தான், நம்மளுடைய உயிர் நல்லா இருந்தால் நம்ம குடும்பத்தை பார்த்துக்க முடியும். என்னால் இதுக்கு மேலே எனக்கு பேச முடியலை. நான் இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேங்க. Happy to colony.